போர் அன்னைக்கும் இன்னைக்கும் மொத்த உலகத்தையே பயமுறுத்தக்கூடிய ஒரு சொல். கத்தி, கம்பு, வில், அம்பு, துப்பாக்கிகள், பீரங்கிகள், அணுகுண்டுகள், வெடிகுண்டுகள், விஷம், கிருமி, மருந்து இப்படின்னு போருக்கான ஆயுதங்கள் எத்தனையோ இருந்தது, எத்தனையோ இன்னைக்கும் இருக்கு. ஆனால் எதிர்காலத்தில் இந்த உலகின் ஆகப்பெரும் ஆயுதமாக இருக்க போகிறது ஒரு கம்ப்யூட்டர் கீபோர்டு தான். இனி இந்த உலகத்தில் எங்கேயுமே எப்பவுமே போர் வந்துடக்கூடாதுங்கிறது தான் நம்ம எல்லாருடைய எண்ணமுமாவே இருக்கும். ஆனால் ஒருவேளை மூன்றாம் உலக போர்னு ஒன்று வந்தால் அதற்கு முக்கிய காரணமாக இருக்க போகிறது சைபர் அட்டாக் தான்னு சொல்கிறாங்க பல தொழில்நுட்ப வல்லுநர்களும். அவங்க மட்டும் இல்லை, சமீபத்தில் நேட்டோவோட பொதுச் செயலாளர் ஜென்ஸ் ஒரு அறிக்கையை வெளியிட்டார். அதுலேயும் அவர் இதைத்தான் ரொம்ப முக்கியமான விஷயமா குறிப்பிட்டு சொல்லியிருக்காரு. ஒரு மூன்றாம் உலகப் போரையே உருவாக்குற அளவுக்கு சக்தி படைத்த அந்த சைபர் அட்டாக்னா என்ன? சைபர் அட்டாக் பற்றி புரிஞ்சுக்கிறது ரொம்பவே சிம்பிளான ஒரு விஷயம்தான். நீங்கள் ஏதோ ஒரு ஆஃப்ரிக்காவில் மேடகாஸ்கரில் உட்காந்து உங்கள் கம்ப்யூட்டர் ஆப்ரேட் பண்ணிட்டு இருப்பீங்க. நான் இங்கே மதுரை பக்கம் அலங்காநல்லூரில் உட்காந்து உங்கள் மொத்த கம்ப்யூட்டரோட கண்ட்ரோலையும் ஹேக் பண்ணி எடுத்துருவேன். ஸோ இதுதான் சைபர் அட்டாக். இதை நீங்களும் நானும் பண்ணும்போது ஒரு பெரிய தாக்கத்தை, ஒரு பெரிய பிரச்சனையை உருவாக்கிடாது. ஆனால் இப்படி யோசிச்சு பாருங்கள், இதை இந்தியாவும் பாகிஸ்தானும் செய்தா, அமெரிக்காவும் ரஷ்யாவும் செய்தா, இஸ்ரேலும் பாலஸ்தீனும் செய்தா ஒரு மிகப்பெரிய போர் உருவாகும். கொஞ்ச நாள் முன்னாடி வந்த wanna cry ransomware தாக்குதல், சமீபத்தில் வந்த பெட்டியா ransomware தாக்குதல் போன்றவை இந்த சைபர் அட்டாக்குக்கான சிறந்த எடுத்துக்காட்டுகள். இதில் wanna cry வந்து வடகொரியாவிலிருந்து பரப்பப்பட்டதாகவும் பெட்டியா வந்து ரஷ்யாவிலிருந்து உருவாக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இதுவரைக்கும் உலகம் சந்தித்த போர்கள்லேயே இந்த சைபர் அட்டாக் ரொம்ப மோசமானதாக இருக்கும் அப்படின்னு சொல்கிறாங்க. அதற்கு காரணம் எதிரிகள் நேருக்கு நேர் களத்தில் இதில் சந்திச்சுக்க மாட்டாங்க. எடுத்துக்காட்டுக்கு ட்ரம்ப்பும் புட்டினும் ஒரு டீ பார்ட்டியில் சிரித்து பேசிக்கிட்டு இருப்பாங்க. ஆனால் அவங்களுக்கு பின்னாடி ரெண்டு நாடும் ஒரு மிகப்பெரிய சைபர் யுத்தத்தையே நடத்திக்கிட்டு இருக்கும். சரி, இப்போ இந்த விஷயங்கள் குறித்து பேசுறதுக்கான அவசியம் என்ன? நேட்டோ அமைப்பில் இருக்கக்கூடிய ஏதாவது ஒரு நாட்டு மேலே வேற ஏதாவது ஒரு நாடு சைபர் அட்டாக் செய்தால் அதை மொத்த நேட்டோ மீதான தாக்குதலாக கருதி இந்த நாட்டு மேலே மொத்த நாடும் ஒன்றிணைஞ்சு மிகப்பெரிய எதிர்த்தாக்குதலை நடத்துவோம் அப்படின்னு ரொம்பவே கோபத்தோட நேட்டோவோட பொதுச் செயலாளர் சொல்லியிருக்காரு. இவருடைய இந்த அறிவிப்பு உலக நாடுகள் மத்தியில் ஒரு பனிப்போர் சூழலை உருவாக்கி இருக்கு. ஒவ்வொரு நாடும் இந்த சைபர் அட்டாக்ல இருந்து தங்களை தற்காத்து கொள்ளவும் எதிர் தாக்குதல் நடத்துறதுக்காகவும் மிகப்பெரிய முயற்சிகளை செய்துட்டு வராங்க. உலகத்திலே முதன் முறையாக ஒரு இராணுவ சைபர் யூனிட்டை உருவாக்கி இருக்கு ஆஸ்திரேலியா. ஐஎஸ்ஐஎஸ் போன்ற தீவிரவாத இயக்கங்களுடைய தாக்குதல்கள்ல இருந்து தங்களை தற்காத்து கொள்றதுக்காகவும் எதிர் தாக்குதல் நடத்துறதுக்காகவும் தான் இப்படி ஒரு இராணுவ சைபர் யூனிட்டை தாங்க உருவாக்கி இருக்கிறதா ஆஸ்திரேலியா சொல்றாங்க. ஆனால் அது மட்டும் இல்லை, அதுக்கு பின்னாடி ஒரு பெரிய அஜெண்டாவும் இருக்கிறதா சொல்லப்படுது. இப்படி ஒவ்வொரு நாடும் சைபர் அட்டாக்ல இருந்து தங்களை தற்காத்து கொள்ள பல முயற்சிகளை எடுத்துட்டு வராங்க. இனி இந்த மொத்த உலகத்தையும் ஆளப்போறது கம்ப்யூட்டர்கள் தான். போர்கள் களங்கள்ல நடக்காது. வெடி சத்தம் ரொம்ப குறைஞ்சு போயிடும். துப்பாக்கிகள், பீரங்கிகள், அணுகுண்டுகளுடைய அவசியமும் ரொம்ப குறைஞ்சு போயிடும். ஒரு கம்ப்யூட்டர் இந்த மொத்த உலகத்தையும் ஆளப்போகும் நாள் ரொம்ப தூரத்தில் இல்லை.